ஹாய் ஹலோ சிஸ்டர் மேஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஸோ எனக்கு வந்து காலையிலேருந்து ஒரு மாதிரி மனசே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உனக்கு கஷ்டமாக இருந்தால் இருக்கவங்க எல்லாரையும் கஷ்டமாக்காத அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ அதுக்கான்னு சொல்ல, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இது யூடியூப்பில் போடுறது மூலமாக எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் யார்கிட்டயா ஒரு ஆள்கிட்ட மனசு விட்டு பேசினா கரெக்டாக இருக்கும். அப்போ உங்கள் வீட்டுக்கார்ட்ட பேச வேண்டியதானே? எங்கள் வீட்டுக்கார்ட்டையுமே நான் நிறையா பேசுவேன், பேச மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். இது வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, எல்லோரும் நம்ம நம்மளை மாதிரியே இருப்பவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அதாவது ஸோ நம்ம தான் நிறையா கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் இது எத்தனையோ இன்னும் எத்தனையோ பேர் கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குற ஒரு சிலருக்கு வந்து இன் கொஞ்சம் வந்து நம்பிக்கை வரும். அதாவது நிறைய பேர் இன்னும் கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான், நம்ம கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லைன்னு கூட நினைக்க தோணலாம் அவங்களுக்கு. ஸோ அதுக்காக கூட போ வச்சுக்கோங்க இந்த வீடியோ போடுறது வந்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இப்போ லேடிஸை பொறுத்த மட்டும் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஜென்ஸுமே ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், ஒரு இது வந்து பிடிக்கலை, பேச மாட்டேன் செய்ய மாட்டேன்னா அதிலே கட் அண்ட் ரைட்டாக இருந்துக்குருவாங்க. ஆனால் ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே இன்டர்ஃபியர் ஆகிட்டாங்கன்னா அப்படின்னா பிடிக்கலாட்டியும் செய்யலாட்டியும் அவங்களுக்கு வந்து கம்பல்சரி அதை செஞ்சே ஆகணும், பேசியே ஆகணும். ஏன்னா வேறு வழி ஆப்ஷன் கிடையாதுன்ற மாதிரியே வச்சுருப்பாங்க. நம்ம பேசாமல் போய் கேட்காம அவங்க வார்த்தை கேட்காம போனாலுமேவும் இதை செஞ்சு தான் கேட்டு தான் ஆகணுன்ற கட்டாயத்துக்கு ஒரு நேரம் தள்ளும் போது நம்மளுக்கு வந்து ம நம்மள அறியாமையே கோவமும் கஷ்டமாகவும் இருக்கும். அது வந்து ஒரு சிலர் வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. வலி அவ்வளோ வலி இருக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தைங்கள வந்து நான் பார்த்துக்கிறேன் நீ பார்த்துக்கிறேன்பாங்க, கடைசியில் யாரும் பார்த்துக்கிற மாட்டாங்க. கேட்டால் நீ தானே நீ தானே பெற்ற, நீ தான் வளர்க்கணும், அதான் உண்மை. ஏன் அப்படி இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கஷ்டங்களுக்கு மத்தியில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து பெரிய பிரச்சனை வந்து காசு மட்டும்தான். ஸோ அந்த காசு இல்லாட்டி ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே செய்கிறாங்க. இன்க்ளூடிங் க்ளோஸ் ரிலேட்டிவ் ஆல்சோ தான் சொல்கிறேன். வந்து கொஞ்சம் வந்து அவங்க பேசுகிறப்ப வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக, ஒரு சின்ன வார்த்தை பேசிட்டாலும் நம்மளுக்கு கஷ்டமாயிடுது. ஆனால் அவங்களுக்கு அது வந்து ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. அந்த வார்த்தையை சொல்லும்போது அவங்க ஈஸியாக சொல்லிடுறாங்க. எந்த வார்த்தையோ அது அந்த வார்த்தை கஷ்டமான வார்த்தையாக இருந்தால் அது நம்மளுக்கு கஷ்டமாக தானே கொடுக்கும். உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்றீங்களா? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ மைவீத்தில் வந்து அமௌண்ட்டு வராமல் இருக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது. மித்தபடி எனக்கு வந்து நார்மலாக தான் போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்மளை ஃபேஸ் நம்மளை நம்மளுக்காக ஃபேஸ் பண்ணுற ஜீவன் வந்து நம்ம வீட்டுக்கார் மட்டும்தான், எங்கள் வீட்டுக்கார் மட்டும்தான். அதனால தான் சொல்கிறேன். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியலை. ஸோ அவங்க வந்து அதை கடந்து வரணும். வீட்டுக்கார் இருந்தனால நான் தப்பிச்சேன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க ஒரு சில லேடிஸ் வந்து வீட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க, அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும், அந்த கட்டாயத்தை ஃபே ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அதுக்காக வந்து வந்து வீட்டுக்காரர் இருந்தாலும் காசு அதுக்காண்டி வேஸ்ட்டாக அனாவசியமாக செலவழிச்சிக்கலாமா, தூக்கி ஏமாந்துடலாமா அப்படிலாம் நான் சொல்ல ஏமாந்துக்கலாம் அப்படிலாம் நான் சொல்ல வரல. அவங்களோட கஷ்டத்தை புரியாமல் நம்ம வந்து ஏதோ ஒரு செயல் செய்கிறப்ப அவங்களுக்கு இன்னும் வருத்த வேதனையில் தான் தள்ளுற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பிடிச்சவங்க வேதனையில் இருக்கப்ப நம்மளால் தாங்க முடியாது. ஏன்னா ஒரு கம்பெனியில் நம்பி பணம் போட்டுட்டோம். ஆனால் அது வந்து நம்ம நம்பிக்கையோடு எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து யாரும் வந்து லேஸில் போட மாட்டாங்க. ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே ஒரு முழு நம்பிக்கை இருக்க போய் தான் அந்த கம்பெனிக்குள்ளே போட்டிருக்காங்க. அந்த அமௌண்ட்டு எப்படி ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. ஆனால் இதில் வந்து ஸ்கேமா அது இதுன்ற இந்த கம்பெனி அது கீழே வரும், இந்த இது கீழே வரும், அமௌண்ட்டு வரும் வராதுன்ற மனநிலைமை ஆராயிற அளவுக்கு யாருமே இல்லை. இப்போதைக்கு மைண்ட் செட் எல்லாமே பணம் வந்துடும், வரணும், வரும் அப்படின்ற நம்பிக்கை மட்டும்தான் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ மற்றவங்க பேசுகிறத கேட்டுகிட்டே உட்காந்தோம்னா மனசு இன்னும் கஷ்டமாகும். முடிஞ்சால் நல்ல விதமாக நான் ஆறுதலான வார்த்தை ரெண்டை கூறுங்க, கே சொல்லுங்கள். இல்லைன்னா சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட சொல்லுங்கள். அதை விட்டுட்டு சும்மா எல்லாம் குத்து குத்தல் பேச்சு பேசி எல்லாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லிக்கிறேன். குழந்தைங்க வந்து ஹே ஒரு சில வந்து ஹேண்ட் ரைட்டிங் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்காது, அதாவது நல்லா எழுத மாட்டாங்க. அப்படி எழுதுறவங்கள வந்து நீங்கள் வந்து அடிச்சோ செஞ்சோ எழுத வைக்காதீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக இங்கேருந்து இங்கே தொட்டு அவங்கள எப்படி கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து கொண்டு வாங்க, டைம் கொடுங்க. ஹோம்ஒர்க்கு சீக்கிரம் எழுதி முடித்தா போதும்னு நினைக்காதீங்க. எழுத்து இப்போ இருந்து நம்ம கொண்டு வந்தால் தான் குழந்தைங்களுக்கு பின்னாடி நல்லா வரும். பொறுமையாக இப்படி எழுதணும் அப்படி எழுதணும், நல்லா இல்லாட்டி நீங்களே அழி அழிப்பா அது நல்லா இல்லைப்பா, கொஞ்சம் நல்லா நீட்டாக எழுதுப்பா அப்படின்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க செய்வாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சது எதுவோ அதை சர்ப்ரைஸாக கொடுங்க. உண்மையிலே பிள்ளைங்க நல்லபடியாக நல்ல விதமாக செய்வாங்க. Thanks to all brothers and sisters.